Episode eleven. அன்று இரவு வந்தது. ஒரு பெரிய விருந்து டின்னர் டேபிளில் தயாராக இருந்தது. எல்லோரும் அதை பார்த்து அதிர்ச்சியானார்கள். எல்லோரும் டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்த உடனேயே, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் சர்வ் பண்ணுங்க என்று கூற எல்லா வேலைக்காரர்களும் கடகட என்று அவர்களுக்கு சர்வ் பண்ண ஆரம்பித்தார்கள். சர்வ் பண்ணி முடித்த பிறகு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பித்தார்கள். அப்போது சஹானா தன் தம்பிக்கு ஊட்டி விட்டாள். இதை பார்த்து எல்லோரும் ஒரு இன்ப அதிர்ச்சி. அக்கா தம்பி என்றால் இப்படித்தான்பா இருக்க வேண்டும் என்று சொல்லிய அளவுக்கு இருந்தார்கள். அதை எதுவுமே அவர்கள் கண்டு கொள்ளாமல் இரண்டு பேரும் மாறி மாறி ஊட்டிவிட்டு சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். இப்படியே சந்தோஷமாக எல்லோரும் சாப்பிட்டு விட்டு தூங்க சென்றார்கள். எல்லோருக்கும் ஒவ்வொரு அறைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு அறையும் மிக பெரியதாக இருந்தது. நல்ல வசதி இருந்தது. எல்லா அறைகளிலும் ஏசி, ஃப்ரிட்ஜ் இருந்தது. அந்த ஃப்ரிட்ஜ்களில் பழங்கள், ஸ்நாக்ஸ், ஜூஸ் மற்றும் ஐஸ் கியூப்ஸ் கூடவே தண்ணியும் வைக்கப்பட்டிருந்தார்கள். தேவைப்பட்டவர் யூஸ் செய்து கொள்ளலாம். அது தீர்ந்து போக போக அங்கிருக்கும் வேலைக்காரர்கள் அதை ஃபில் செய்து விடுவார்கள். கூடவே அந்த அறையில் டிவி, வீடியோ கேம்ஸ், கூடவே ஒரு பெரிய லைப்ரரியும் இருக்கிறது. ஒவ்வொரு அறையும் ரொம்ப பெருசு. அந்த அறையில் இருக்கும் படுக்கை கூட ஒரு ராஜ படுக்கை போல் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மெத்து மெத்து என்ற மெத்தை, அதன் அருகில் இருக்கும் சின்ன டேபிள், அதில் அவர்களுக்கு தேவையான ஒரு சின்ன லேம்ப் எல்லாம் இருந்தது. சரி, இதெல்லாம் நல்லா தான் இருக்கிறது. அங்கிருக்கும் பாத்ரூம் எப்படி இருக்கிறது என்ற ஒரு இதில் அவர்கள் பாத்ரூமை திறந்து பார்க்க அதுவுமே ரொம்ப சுத்தமாக அழகாக இருந்தது. அங்கே ஒரு பாட்டம் இருந்தது. அதில் நிறைய தண்ணி நிரப்பி ரோஜா பூ இதழ்களை போட்டு வைத்திருந்தார்கள். அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இப்பவே குளிக்க வேண்டும் என்று தோன்றியது. தண்ணீர் கூட நமக்கு விருப்பப்படி எடுக்கலாம். சுடு தண்ணி மற்றும் குளிரான தண்ணீர் வரக்கான இரண்டு டேப்புகளும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம்குள்ளேயே அலெக்சாவும் இருந்தது. அதுக்கு காரணம் குளிக்கும் போது பாட்டு கேட்டுக்கொண்டே போர் அடிக்காமல் குளிக்கலாம், அதனால்தான். கூட பெட்ரூம்லேயும் எலக் அலெக்சா இருந்தது. எல்லா ரூமிலையும் ரெண்டு அலெக்சாக்கள். ராஜா போல் ஒரு வாழ்க்கை இது. எல்லோரும் பார்த்து அசந்துதான் நின்றார்கள். அம்மாவுக்கு தன் பிள்ளைகள் தூங்கிவிட்டார்களா இல்லையா என்று ஒரு பதட்டம் தோன்றியது. புது இடம், குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும், தூங்கியிருப்பார்களா என்று யோசித்து கொண்டே முதலில் சஹானாவின் அறைக்கு சென்றாள்.
அவள் அங்கே நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அதன் பிறகு ச சஞ்சனாவின் ரூமுக்கு செல்ல அவள் காதில் இயர்போனை வைத்து பாட்டு கேட்டுக்கொண்டே நன்றாக தூங்கியிருந்தாள். இதை பார்த்து நிம்மதியான அம்மா சந்தோஷ் என்ன செய்கிறான் என்று பார்க்க சென்றான். அங்கே போய் பார்த்தால் டிவி அது பாட்டுக்கு ஓடிக்கொண்டிருந்தது. அவன் அவன் பாட்டுக்கு நன்றாக தூங்கி கொண்டிருக்கிறான். இதை பார்க்கும்போது டிவி பார்த்து கொண்டே அவன் உறங்கியிருக்கிறான் என்று புரிந்தது. அவள் சிரித்து கொண்டே டிவியை ஆஃப் செய்துவிட்டு அவனுக்கு நன்றாக போர்த்தி விட்டாள். அதன் பிறகு மெதுவாக அவன் தலையை தடவி விட்டபடியே அவனுக்கு முத்தமிட்டு வெளியில் சென்றாள். அதன் பிறகு அவள் அறைக்கு சென்று நன்றாக உறங்க ஆரம்பித்தாள். மறுநாள் காலை விடிந்தது. சந்தோஷ் விடிந்தது கூட தெரியாமல் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். சஞ்சனா மற்றும் சஹானா இரண்டு பேரும் கார்டனில் நின்று பூக்கள் எல்லாம் ரசித்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு வேலைக்காரி அவர்களுக்கு ஆவி பறக்க காஃபி கொண்டு வந்து தந்தாள். அதை சந்தோஷமாக குடித்து கொண்டே அந்த கார்டனில் ஒரு வாக் சென்றார்கள். அதையெல்லாம் முடித்துவிட்டு அவர்கள் மறுபடியும் வீட்டிற்கு வந்து ஒரு இடத்தில் அமர்ந்தார்கள். இந்த வாக்கிங் செல்வது அவர்களுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. பச்சை பசேல் என்று கம்பளம் விரித்தது போல் அங்கு இருந்த புற்கள், சில்லென்று காற்று, அந்த கார்டனில் பூத்து குலுங்கும் பூக்கள், அவர்களை சிரித்து வரவேற்கும் அங்கு இருக்கும் செடிகள், அதில் துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருக்கும் பட்டாம்பூச்சிகள், அதில் தேன் எடுத்து கொண்டிருக்கும் தேனீக்கள், கூடவே அந்த இடமே அவ்வளோ ஒரு அழகான சொர்க்கம் போலேயே தான் அவர்களுக்கு தோன்றியது. அந்த இயற்கையோட இயற்கையாய் இவர்கள் கலந்து சந்தோஷமாக இருந்தார்கள். இப்படியே வாக்கிங் எல்லாம் முடித்துவிட்டு அவர்களுக்கு ரூம் போகும் வழியில் சந்தோஷ் ரூம் பார்த்தார்கள். அது பூட்டியிருந்தது. அவன் இன்னும் எழவில்லை என்று யோசித்து கொண்டே உள்ளே நுழைந்தாள். அவள் யோசித்தது சரியாகவே இருந்தது. அவன் இழுத்து போத்தி கொண்டு நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். இதை பார்த்து அவர்கள் இரண்டு பேரும் சிரித்தார்கள். கூடவே இதை பார்த்து அவர்களின் கை சும்மா இருக்கவில்லை. பக்கத்தில் இருக்கும் ஜக்கை பார்த்தாள். அதிலிருந்த தண்ணீர் எடுத்து அவன் முகத்தில் ஊற்ற அவன் அலறி எழுந்தான். இவர்கள் இரண்டு பேரும் அங்கிருந்து ஓட அவன் துரத்த ஆரம்பித்தான். இப்படியே அக்காவும் தம்பியும் சண்டை போட ஆரம்பித்தார்கள். சுற்றி சுற்றி இரண்டு பேரும் ஓடிக்கொண்டே அங்கும் இங்கும் சாடிக்கொண்டே இருந்தார்கள். இப்படியே விளையாடி கொண்டிருப்பதை ரசித்து கொண்டிருந்தார் சக்கரவர்த்தி தாத்தா. அவர்கள் எதுவுமே சொல்லவில்லை. அவர்கள் இப்படியே விளையாடட்டும் என்று கூறி அதை அப்படியே பார்த்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு வேலைக்காரி சந்தோஷுக்கு காஃபி கொடுக்க, அக்கா நான் இன்னும் ப்ரஷ் கூட பண்ணல, இந்த எருமை மாடுங்க என்னை தண்ணி ஊற்றி எழுப்பிட்டாங்க, நான் போய் ப்ரஷ் பண்ணிட்டு வந்து காஃபி குடிக்கிறேன் சரியா என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும்போது, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க என்று ஒரு பெண்ணின் அழும் குரல் கேட்டது.
அவன் இது எங்கிருந்து வருகிறது என்று திரும்பி பார்த்தான். அங்கு ஒரு அறை இருந்ததை அவன் கவனித்தான். அங்கிருந்துதான் இந்த குரல் வருகிறது என்று அவன் யோசித்து கொண்டே அதை ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டிருந்தான். அதை பார்த்து, அக்கா அது எப்படி திறக்கிறது என்று கேட்க, சின்னையா அந்த ரூமுக்குள்ளே போகிறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. அது தாத்தாவோட சீக்ரெட் லைப்ரரி. அதுக்குள்ளே யாரும் இது வரைக்கும் போனதில்லை. அவர் அதுக்கு அனுமதிச்சதும் இல்லை. நம்ம உங்களுக்கு தான் வேறு லைப்ரரி கொடுத்துருக்காங்கல்ல, நீங்கள் அங்கேயே படிச்சுக்கோங்க, இதுக்குள்ளே போகணும்னு கூட நினைக்காதீங்க என்று கூறவும், இல்லைக்கா இந்த ரூம்ல இருந்து எனக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கு என்று அவன் சந்தேகமாக கூற, இதெல்லாம் கேட்டு அவளின் முகம் மாறியது. இதை சந்தோஷ் கவனித்தான். என்னாச்சுக்கா என்று அவன் கேட்க, அதற்கு அவள், எதுவும் இல்லை சின்னையா, அந்த லைப்ரரிக்குள்ள நிறைய பழங்கால புத்தகங்கள் எல்லாம் இருக்கு. அது இவருக்கு பொக்கிஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால தான் இந்த லைப்ரரிக்குள்ள யாரையும் அனுமதிக்க மாட்டார். அப் அப்படி அவங்க போகணும் அப்படின்னாலும் அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும். ஏன்னா உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது, அதாவது ட்ராப்ஸ் இருக்குது. உள்ளே போகிறவங்க கண்டிப்பாக அந்த ட்ராப்ஸில் மாட்டிப்பாங்க. அது மட்டும் இல்லை, சக்கரவர்த்தி ஐயாவோட கண்ணில் பட்டு பட்டுச்சுன்னு வைங்க, அவர் தர தண்டனை ரொம்ப மோசமாக இருக்கும். அதனாலேயே அதுக்கு பயந்து யாரும் உள்ளே போகிறதில்ல. எங்களுக்கும் சில டைம் அந்த மாதிரி தோணும், ஆனால் நாங்கள் இது வரைக்கும் உள்ளே போனதில்லை என்று அந்த பெண் கூறினாள். இதை கேட்ட சந்தோஷுக்கு ஒருவேளை இது உண்மையாக இருக்கலாம் என்று தோன்றியது. கூடவே அந்த லைப்ரரி பற்றி தெரிந்து கொள்ள அவனுக்கு பயங்கர ஆர்வமாக இருந்தது. ஒருவேளை அந்த லைப்ரரிக்குள் இருக்கும் புத்தகங்கள் ரேராக இருக்கலாம், ஆனால் அந்த பெண்ணின் குரல் எப்படி வருகிறது என்று அவன் யோசித்தான். சக்கரவர்த்தி தாத்தா ஏன் இந்த லைப்ரரியை இவ்வளோ சீக்கிரட்டாக மெயின்டைன் செய்கிறார்? இந்த ரகசியத்தை சந்தோஷ் கண்டுபிடிப்பானா? அவன் கண்டுபிடித்தால் அதற்குள் இருக்கும் அதிர்ச்சிகள் என்ன, அவ்வளோ போகும் முடிச்சுகள் என்ன? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள். சந்தோஷம் மலரும்.